இயக்குனர் பொன்ராம் இயக்கத்தில் யுவன் சங்கராஜா இசையில் இன்று மாலை கொம்புசீவி திரைப்படத்தோட பாடல் வெளியாகும். உன்னை நான் பார்த்ததே என்ற பாடலை பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு பாடலை யுவன் சங்கராஜா இசையில் பட்டி தட்டியெல்லாம் ஒழிக்கிறதுக்கு இன்று மாலை நம்ம சண்முக பாண்டியன் விஜயகாந்த், தார்விகா, சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் போன்ற பல ரசிகர்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நடிகர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய இருக்கிறாங்க. வெயிட்டான ஒவ்வொரு கதாபாத்திரம் என்பது ஒரு டிஃப்ரெண்டாக இருக்கும். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு திரைப்படமாக இந்த கொம்புசீவி திரைப்படத்தோட பாடல் யுவன் சங்கராஜா அவர்கள் ஒரு சின்ன மோடில் பார்த்தீங்கன்னா நேற்றைய தினத்தில் அறிவிச்சிட்டாங்க. குறிப்பாக இன்று இருபத்தி மூணாம் தேதி மாலை இந்த திரைப்படத்தோட பாடல் வெளியாகும். கொம்புசீவி திரைப்படத்தோட பாடலும் சரி, அந்த திரைப்படத்தோட அப்டேட்டையும் ரொம்ப எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க ரசிகரை பொறுத்த வரைக்கும். குறிப்பாக பட்டி தொட்டியெல்லாம் ஒழிக்கிறதுக்கு மெலடி சாங்காக நம்ம சண்முக பாண்டியன், தார்விகா, யுவன் சங்கராஜா இசையில பட்டி தொட்டியெல்லாம் கலக்க வருகிறது. ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து நிறைய திரைப்படங்கள், தாமிரபரணி, இந்த குறிப்பாக வேதாளம், இந்த மாதிரி நிறைய திரைப்படங்கள்ல சென்டிமெண்டாக யுவன் சங்கராஜா அவர்கள் இசையமைத்திருக்கிறார். அதே சென்டிமெண்டில் ஒரு தரமான ஒரு திரைப்படத்தோட பாடல்களும் வெளியிட போகிறாங்க. நம்ம கொம்புசீவி திரைப்படத்தோட பாடலை யுவன் சங்கராஜா. இந்த திரைப்படத்தோட தயாரிப்பாளரை பொறுத்த வரைக்குமே செல்லையா அவர்கள், இந்த திரைப்பட ஸ்டார் சினிமா அவர்கள். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஒரு கலவை கலந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக இருக்கும் தான் எல்லாரோட எதிர்பார்ப்பும். இன்று மாலை ஆறு மணி அளவில் நம்ம கொம்புசீவி திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் பாடல் வெளியாக இருக்கிறது. ரசிகர்கள் மிகப்பெரிய ஒரு உற்சாகமாக காத்திருப்பது ரொம்ப சந்தோஷம். சண்முக பாண்டியனோட ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கேப்டனோட ரசிகர்களும் ரொம்ப எதிர்பார்க்கிறாங்க. சண்முக பாண்டியன் அவர்களுக்கு இந்த பாடல் ஹிட் அடிச்சா படமும் ஹிட். அந்த அளவுக்கு உங்களோட எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அதே போலவே எல்லாரும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யும் அளவுக்கு கொம்பு சீவி திரைப்படத்தோட பாடல் இன்று மாலை வெளியாகும். ரசிகர்களோட சந்தோஷப்படுத்தும் அளவிற்கு சண்முக பாண்டியன் ரசிகர்கள் உற்சாகமாக வரவேற்புகள் எதிர்பார்க்கப்படுது. போஸ்ட் பேனர்கள்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு கொம்பு சீவி திரைப்படத்திற்கு ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்பு. இன்று மாலை ஆறு மணி அளவில் அக்டோபர் இருபத்தி மூணு மாலை இன்று வெளியாகும். எல்லாரும்.